கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதம் இரண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனும் மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியனும் நற்பலன் தருவாங்க. மற்ற கிரகங்கள் சாதகமற்ற இடத்துல இருக்கிறதுனால எதையும் முயற்சி எடுத்து தான் நிறைவேற்ற வேண்டியிருக்கும். ஆனால் முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்காம போகாது. சுக்கிரன் சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு திட்டங்களையும் கச்சிதமாக முடிப்பீங்க. பொருளாதார வெள்ளம் வளம் சிறப்பாக இருக்கும். வெளியிடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அரசு வகையில் அனுகூலம் ஏற்படும். அரசின் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் உருவ உறவினர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு அப்புறம் மே பதினாலில் உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் இருக்கும். மாத முற்பகுதியில் புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவப்பெயர் வரலாம். உங்கள் செல்வாக்குக்கு பாதிப்பு ஏற்படலாம். பொது விஷயங்களில் ஒதுங்கி இருக்கவும் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சிலருக்கு வீண் கவலை வரலாம். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போகணும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்கும் லாபம் சிறப்பாக இருக்கும். அரசின் சலுகை, வங்கி கடன் சீக்கிரமாக கிடைக்கும். ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு போட்டியாளர்களால் பிரச்சனை வரலாம். அரசு வகையில் அனுகூலமான போக்கு காணப்படாதனால வரவு செலவு கணக்கை சரியாக வச்சுக்கணும். ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி அஞ்சில் கொஞ்சம் பண வரவு செலவு உங்கள் கண்காணிப்பில் இருக்கிறது நல்லது. செவ்வாயால் வேண்டாதவர்களுடன் சேரவும், சனி பகவானால் பெண்கள் வகையில் இடையூறும் வரலாம். இந்த நாட்களில் கவனமாக இருக்கணும். மே இரண்டு மூன்றில் எதிர்பாராத வகையில் பணம் கிடைக்கும். போட்டியாளர்களின் இடையூறை முறியடிக்கும் வல்லமை ஏற்படும். பணியாளர்களுக்கு வேலையில் பொறுமையும் நிதானமும் இருந்துச்சுன்னா முன்னேற்றம் காண முடியும். திடீரென வேறு துறைக்கு மாறிச் செல்லும் நிலை வரலாம். அலுவலகத்தில் விண்ணப்பித்த கடன் எளிதில் கிடைக்கும். வழக்க வழக்கமான சலுகைகளில் மாற்றம் வரலாம். மே பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று நாட்கள் சிறப்பான நாட்களாக அமையும். முக்கிய கோரிக்கைகளை அந்த நாட்களில் நிறைவேற்ற முயற்சிப்பது நல்லது. ராகுவால் அலைச்சல் அதிகரிக்கும். குடும்பத்தை பிரிந்து வெளியூரில் தங்கும் நிலை வரலாம். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் பெற்று சிறப்பு நிலை அடைவர். அரசிடம் இருந்து விருதுகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பர். ஏப்ரல் முப்பது மே ஒன்றில் எதிர்காலம் தொடர்பாக மனக்குழப்பம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு புதன் சாதகமற்ற இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் குருவின் ஏழாம் இடத்து பார்வை சிறப்பாக இருக்கிறதுனால முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நெல், கோதுமை, சோளம், கேழ்வரகு, பயறு பல வகைகள் நல்ல வருவாயை கொடுக்கும். கால்நடை செல்வம் பெருகும். சொத்து வாங்க சில காலம் பொறுத்திருக்க வேண்டும். வழக்கு விவகாரங்களில் தீர்ப்பு தள்ளி போகும். ஆனால் பாதகமான முடிவு வராது. பெண்கள் கணவருடன் விட்டு கொடுத்து போகணும். குருவ குருவோட ஏழாம் இடத்து பார்வை சிறப்பாக இருக்கிறதுனால துணிச்சலாக எதையும் சமாளிச்சிடுவீங்க. பண வரவு கூடும். தேவையான பொருட்களை வாங்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சதி உங்ககிட்ட எடுபடாது. அவங்களோட சுமூகமான நிலை ஏற்படும். ஏப்ரல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழில் புத்தாடை நகை வாங்கலாம். பொருளாதார வளம் மேம்படும்.
நல்ல நாட்கள்னு பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் பதினாலு தேதியிலேருந்து பதினெட்டு தேதி வரைக்கும், இருபத்தி ஒன்று தேதியிலேருந்து இருபத்தி மூணு தேதி வரைக்கும், அப்புறம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. மே மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தேதியிலேருந்து ஆறு தேதி வரைக்கும், அப்புறம் பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும். ஏன்னா இந்த நாட்கள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துலையும் குடும்ப பிரச்சனைகள்லையும் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, ஒன்பது, நிறங்கள் வெள்ளை, சிவப்பு. பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு அர்ச்சனையும் ராகு காலத்தில் ராகுவுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறதும் நல்லது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.